தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. நம்ம இந்தியன் ஷேர் மார்க்கெட் இருக்குல்ல, சம்மடி வாங்கிட்டு இருக்குல்ல, ஏன்னு கவனிச்சிங்களா? இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். படுத்தே விட்டது பங்குச்சந்தை, அப்படிதான் போயிட்டு இருக்கு நிலவரம். இப்போ நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா sensex கிட்டத்தட்ட எட்நூத்தி முப்பத்தேழு பாயிண்ட்ஸ் வரைக்கும் டவுன் ஆச்சு ஒரு கட்டத்தில். அதாவது பர்சன்டேஜில் சொல்கிறதா இருந்தால் நியர்லி ஒன் பர்சன்டேஜ் வரைக்கும் காலி. இன்ட்ராடே இருக்குல்ல, அதோட லோ எவ்வளோ தெரியுமா நேற்றுக்கு? எண்பத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தைந்து புள்ளி ஐந்து ஒன்பது பாயிண்ட்ஸ். இதே நேரம் நிஃப்டி ஃபிஃப்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ஒரு one point one two percentage வரைக்கும் கண்டமாச்சு. இது இன்ட்ராடே லோ பார்த்தீங்கன்னா twenty five thousand eight hundred and ninety two point two ஃபைவ்னு ஒரு கட்டத்தில் பார்க்க முடிஞ்சது. சரி, இது மார்க்கெட் முடிகிறப்ப மாறிடும்னு பார்த்தா நிலைமை இன்னும் இன்னும் மோசன்ற மாதிரி தான் அப்படி இப்படி போயிட்டு வந்துச்சுங்க. நேற்றுக்கு மார்க்கெட் முடிவில் sensex பார்த்தீங்கன்னா அறுநூத்தி பத்து பாயிண்ட்ஸில் முடிவடைஞ்சது. Zero point seven one percentage வரைக்கும் காலின்னு அர்த்தம். ஸோ எண்பத்தஞ்சாயிரத்து நூற்று ரெண்டு புள்ளி ஆறு ஒன்பதுன்ற பாயிண்ட்ஸோடு முடிவடைஞ்சது ட்ரேடு நேற்றுக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது புள்ளி ஐந்து ஐந்து பாயிண்ட்ஸில் நிறைவடைஞ்சது. இது கிட்டத்தட்ட two hundred and twenty six points வரைக்கும் காலி. It means zero point eight six zero percentage வரைக்கும் நாம நேற்று ஷேர் மார்க்கெட் கண்டமானதை பார்த்துருந்தோம் நிஃப்டி ஃபிஃப்டி பேஸ் பண்ணி. இந்த பிஎஸ்சி மிட் கேப் இருக்குல்ல, அது கிட்டத்தட்ட one point seven three percentage வரைக்கும் கண்டோம். ஸ்மால் கேப் பார்த்தீங்கன்னா two point two zero percentage வரைக்கும் அது ஒரு பக்கம் காலி. இவ்வளோ விஷயம் நடந்துகிட்டு இருக்கா. மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் இருக்குல்ல, ஓவராலாக சொல்கிறேன், இந்த பிஎஸ்சி லிஸ்டட் ஃபர்ம்ஸ்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் நானூற்றி எழுபத்து ஒன்று லட்சம் கோடி ரூபாய். ஆனால் நேற்றுக்கு ஒரு நாள் மார்க்கெட் அடி வாங்கினதுமே அது எந்த அளவுக்கு குறைஞ்சு தெரியுமா? நானூற்று அறுபத்தி நான்கு லட்சம் கோடி ரூபாயா கீழே வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஏழு லட்சம் கோடி ரூபாய் சிங்கிள் செஷன்ல இந்த இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்களே அவங்க இழந்திருக்காங்க ஒரே நாளில் மட்டுமே சொல்ற ஒரே செஷன்ல. இது அடுத்தடுத்த செஷன்ஸை தொடங்கி போயிட்டு இருந்துச்சுன்னா யோசிச்சு பாருங்க நம்ம மார்க்கெட் எந்த அளவுக்கு ப்ளீட் ஆகும் அப்படின்றத. இந்த ட்ரெண்ட் இருக்குல்ல, இது இந்த மாசம் முழுக்க தொடருமோன்ற பயமும் அதிகரிச்சிருக்குங்க. அதுக்கு காரணம் என்னென்னமோ யோசிப்பீங்களே, ரொம்பலாம் யோசிக்காதீங்க மக்களே. ரொம்ப சிம்பிளான காரணம் தான். இதுக்கெல்லாமாப்பா அப்படின்னு உங்களுக்கே தோணும். சொல்கிறேன், அதை பற்றிலாம் போக போக. எதுக்காக இந்தியன் ஸ்டாக்ஸ்லாம் இந்த அளவுக்கு கீழ் நோக்கி போய்கிட்டு இருக்கு ப்ரோ? அந்த இண்டிகோ பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா அது ஒரு மேஜர் ரீசன்லாம் கிடையாது, ஒன் ஆஃப் the reason தான் அது. அதை ஓரமாக விட்டுருங்க. ஆனால் ஒரு நாலு ஃபேக்டர்ஸ் இருக்குங்க. இந்த நாலு ஃபேக்டர்ஸ்னால தான் நம்ம இந்தியன் மார்க்கெட் இந்த அளவுக்கு அடி வாங்க ஆரம்பிச்சிருக்கு. அதில் ஒன்று டேரிஃப், ரெண்டாவது அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் மதிப்பு தொடர்ந்து அடி வாங்கிட்டு இருக்கா இது, மூணாவது யூஎஸோட ஃபெட் பாலிசி, நாலாவது இந்த பாண்ட் ஈல்ட்ஸ் இருக்குல்ல அது மேலே மேலே போயிட்டு இருக்கிறது. இதில் நம்ம பார்க்க போகிற மொதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்தியாவுக்கு அமெரிக்காவுக்கு இடையில ட்ரேட் டீல்ஸ் இருக்குல்ல, அது இன்னும் ஃபைனலைஸே ஆகலை, இழுத்து பிடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. அதில் அன்சர்டினிட்டி நிலவிட்டு இருக்குல்ல, அதுதான் முதல் காரணமாக இருக்குது. முதல்ல ட்ரம்ப் என்ன பண்ணாரு, நாங்கள் எந்த அளவுக்கு வரியை விதிக்கிறோமோ அதை விட அதிகமாக இந்தியா எங்களோட வரியை விதிக்குது, சில பொருட்களுக்காக நூறு சதவீத வரியெல்லாம் போடுறீங்க, இதெல்லாம் கட்டுப்படி ஆகாது, நாங்களும் அதே மாதிரி வரியை விதிக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க ஒரு டேரிஃபை கொண்டு வந்தாங்க. சரி, இதோடு நிறுத்துவாங்கன்னு பார்த்தா நாங்கள் தான் ரஷ்யாவை கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்ல இந்த யுக்ரைன் போரை நிறுத்த சொல்லி. நாங்கள் கன்வின்ஸ் பண்ணுறப்ப மற்ற நாடுகள் ப்ரெஷர் பண்ணோம் ரஷ்யாவை, ஆனால் நீங்கள் ப்ரெஷரே பண்ண மாட்டீங்களா, அதுக்கு பதிலாக எண்ணெயை வாங்கிட்டு இருக்கீங்க ரஷ்யா கிட்ட இருந்து, அதுவும் தள்ளுபடி விலையில. நீங்கள் எண்ணெய் வாங்குறதுக்கு கொடுக்குற காசு இருக்குல்ல, அதை வச்சு தான் ரஷ்யா யுக்ரைன் காலத்தில் இன்னும் நிறைய பேரை கொன்னுகிட்டு இருக்கு. அதனால இந்த வார் மிஷனுக்கு ஃபுல்லாக ஃபியூயல் போடுற வேலையை இந்தியன் கவர்மெண்ட் பண்ணக்கூடாது, அதனால இந்தாங்க எக்ஸ்ட்ரா ஒரு அடிஷனல் டேரிஃப் வச்சுங்க அப்படின்ட்டு ட்ரம்ப் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்தாப்புல. ஸோ ஏஷியாவில் அமெரிக்காவோட டேரிஃப்னால பாதிக்கப்பட்டிருக்க நாடுகளில் இந்தியா முக்கியமான நாடாக மாறிடுச்சு. ஓவர் நைட்டில் நட்பு நாடுகள் அப்படியே பகைமை பாராட்டுற மாதிரி திரும்பிடுச்சுங்க. எது பார்த்தாலும் ட்ரம்ப் இந்தியா பாகிஸ்தான் இஷ்யூ நான் தான் முச்சேன் நான் தான் முச்சேன்னு போராடலாம் சொல்லிக்கிட்டு இருக்காரா? நம்ம கவர்மெண்ட் அதுக்கும் விளக்கம் கொடுத்தாங்க, மறுப்பு சொன்னாங்க. ஏங்க நாங்கள் அதெல்லாம் உங்களை அலோவே பண்ணலையே, எங்கள் பிரச்சனை நாங்களே பேசி முடிச்சுக்கிட்டோம், பாகிஸ்தான் வந்து கெஞ்சிச்சு நாங்கள் முடிச்சுக்கிட்டோம், அவ்வளோதான், நீங்கள் எங்கே வந்து இதெல்லாம் பண்ணீங்கன்னு நம்ம கவர்மெண்ட்டும் சொல்லிச்சு. ஆனால் ட்ரம்ப்புக்கு ஏதாவது பண்ணி இந்தியாவை தனக்கு கீழே வச்சுக்கணுன்ட்டு அதில் ரொம்ப தீவிரமாக இருக்காரு. ஆனால் இந்தியா பழைய இந்தியா இல்லையே, முடிஞ்ச அளவுக்கு நாமளும் டஃப் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ இதனால டேரிஃப் பயங்கரமாக அடி வாங்கிட்டு இருக்குங்க. நம்ம இந்தியாவிலேருந்து ஏற்றுமதி ஆகிற பொருட்கள் இருக்கிற அமெரிக்காவுக்கு அதெல்லாம் திருப்பி அனுப்பப்படுறதா இருக்கட்டும், ஆர்டர்ஸே பிளேஸ் பண்ண முடியாத நிலைமை ஏற்படுறதா இருக்கட்டும், இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே ஒரு காரணகர்த்தா மகராசன் டொனால்ட் ட்ரம்ப் மட்டும்தான். சரி, ரெண்டு நாடுகளும் இப்போ இதே போக்கை கடைபிடிக்க வேணாம், நாம ட்ரேட் டீல் எதனா போடுறதை பற்றி பேசுவோமே அப்படின்ட்டு ரெண்டு தரப்பும் பேச ஆரம்பிச்சது. இதுக்கு முன்னாடி நம்ம ட்ரம்ப் கிட்ட சந்திச்சு பேசணுன்ற மாதிரி ஒரு கோரிக்கை முன் வச்சோம். ஆனால் ட்ரம்ப் தெளிவாக சொல்லிட்டாரு, இல்லைங்க ட்ரேட் டீல் ஃபைனல் ஆகுற வரைக்கும் நான் சந்திச்சு பேசுற மாதிரி இல்லைன்னு அவர் தெளிவாக சொல்லிட்டாப்ல. அதாவது டீல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அனௌன்ஸ் பண்ணுறேன், நான் ஃபைனல் அனௌன்ஸ்மெண்ட்டை உலகத்துக்கு கொடுக்குறேன், அதுக்கு முன்னாடி சந்திப்பில் நோ சான்ஸ்னு சொல்லிட்டாரு. ஸோ இதை முன்னிட்டு இந்த யூஎஸ் ட்ரேட் நெகோசியேட்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க இந்த வாரம் இந்தியா வராங்க. வர்ற அவங்கெல்லாம் நம்ம இந்தியன் அஃபிஷியல்ஸ் இருக்காங்களே அவங்க கிட்ட பேச போறாங்க. இந்த டாக் நடந்துகிட்டே இருக்குல்ல, டிசம்பர் மாசமா இது இப்போ நடந்துகிட்டே இருக்குமா? இந்த வாரம் நடக்கிற அந்த பேச்சுவார்த்தை என்னதான் ஃபைனலைஸ் ஆனாலும் இந்த மாசம் முழுக்க அந்த டீல்லாம் புழக்கத்துக்கு வரும்னு சொல்ல முடியாதுங்க. இந்தியா மேல அமெரிக்கா போட்டுருக்க டேரிஃப் இருக்குல்ல, அந்த பிரச்சனைகள்லேருந்து நம்மளுக்கு ரிலாக்ஸேஷன் கிடைக்காது இந்த மாசம் முடிகிற வரைக்கும். எதுக்காக அடிச்சு சொல்றேன்னா, டிசம்பர்ல அவங்க முக்காவாசி நாட்கள் ஹாலிடேஸாக மட்டும்தான் பார்ப்பாங்க அமெரிக்கா பொறுத்த வரைக்கும். ஒரு லாங் ஹாலிடேன்னு எடுத்துக்கலாம். நிறைய பேர் யூஎஸ் பேஸ்ட் கம்பெனியில் இங்கே இந்தியாவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பொங்கல் தீபாவளிக்கெல்லாம் உங்களுக்கு பெருசாக லீவுன்றது கொஞ்சம் குதிரை கொம்பு தான். ஆனால் இந்த டிசம்பர் மாதம் இந்த கிறிஸ்மஸ் அப்புறம் இந்த நியூ இயர்லாம் முன்னிட்டு எந்த அளவுக்கு லீவ் பல்காக கிடைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அமெரிக்கன்ஸ் எல்லாருமே ஹாலிடே மோட்ல இருப்பாங்களா? இப்போ நீங்கள் என்னதான் டீல் அதுன்னு ஓகே பண்ணாலும் அவங்க உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டாங்க, அதுக்கு வாய்ப்பே கிடையாது டிசம்பர் மாதம் முடிகிற வரைக்கும். இது பத்தாது இன்னொரு பக்கம் ஒரு தலைவலி என்ன தெரியுமா பூச ஆரம்பிச்சிருக்கு. ட்ரம்ப் இப்போ சொல்லியிருக்காரு, இது போல் இந்தியாவிலிருந்து நிறைய அரிசிலாம் ஏற்றுமதி பண்ணுறாங்க, நம்ம அமெரிக்காவுக்கு வருது, இங்கே நம்ம அமெரிக்கன்ஸ் தான் பயன்படுத்துறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நம்ம நாட்டில் விவசாயிகள் இருக்காங்களே, அவங்க பாதிக்கப்படுறாங்க. உள்ளூர் விவசாயிகளை பாதிக்கப்பட விட்டு நம்ம இவ்வளோ தூரம் எல்லாத்தையும் வாங்கணுமா என்ன? இப்போ ஞானோதயம் பிறகுதான் சொல்றாப்புல. சொல்லிட்டு சரி இந்தியா மேலே கூடுதல் வரி விதிச்சா என்ன?
இங்கே இந்தியாவிலேருந்து வர்ற அரிசி இருக்குல்ல, அது சார்ந்த பொருட்கள் மேலே நம்ம கூடுதல் வரி விதிப்போம். இதை பற்றி நம்ம அஃபிஷியல்ஸ்லாம் பேசி ஒரு முடிவு பண்ணுங்கப்பா, நான் அனௌன்ஸ் பண்ணிடுறேன் சீக்கிரமாவே அப்படின்னு துடிச்சிக்கிட்டு இருக்காப்புல. ஏற்கனவே பஞ்சாயத்து பெருசாக போட்டிருக்கு இந்தியாவுக்கு அமெரிக்கா இடையில ட்ரேடை பேஸ் பண்ணி. இது பத்தாதுன்னு அடுத்த அரிசி வரைக்கும் அந்த மனுஷன் கை வைக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ இதே மனநிலையில எல்லா நாடுகளும் யோசிக்க ஆரம்பிச்சா, நாம எதுக்கு ஒரு வாட்டி அமெரிக்கா எல்லாத்தையும் வாங்கிட்டு இருக்கணும், நாமளே எல்லாத்தையும் உருவாக்கிட்டா சர்வீஸ் டெக்னாலஜி அது இதுன்னு போயிட்டா என்ன பண்ணும் அமெரிக்கா? ஆக்சுவலாக இது அவங்க யோசிக்கிறான்னு இல்லையான்னு தெரியலங்க. ட்ரேடுன்றது ரெண்டு தரப்புக்கும் நியாயமானதாக இருக்கணும். ஆனால் அமெரிக்கா தனக்கு மட்டும் நியாயமானதாக ஒரு விஷயத்தை பார்க்குறாங்கன்னா இதை ஆப்போசிட்ல இருக்க நாடுகளும் பார்க்கணும். சரி ப்ரோ, ட்ரம்ப் அந்த நாட்டு மக்களுக்கு நல்லதானே செய்கிறாரு, இதுல என்ன தப்புன்னு கேட்டிங்கன்னா, அப்புறம் எதுக்காக இந்தியாவோட அக்ரி மார்க்கெட்டையும் டைரி மார்க்கெட்டையும் அவர் கேட்டுட்டு இருக்காரு? புரியுதா? அவங்களுக்கு வந்தால் ரத்தம், நமக்கு வந்தால் தக்காளி சட்னி. இந்த மைண்ட் செட் இன்னும் தொடர்ந்துகிட்டு இருக்கு. எது எப்படியோ நம்ம இந்தியன் மார்க்கெட் அடி வாங்கிட்டு இருக்குல்ல, அதுக்கு இந்த ட்ரேட் டீலாம் ஃபைனல் ஆகாமல் இருக்குல்ல, இதுவும் பிரதான காரணமாக இருக்கு. ரெண்டாவது காரணம் என்னன்னா, ருப்பியோட வேல்யூ பயங்கரமாக அடி வாங்கிட்டு இருக்கிறது தான். வரலாற்றே இல்லாத அளவுக்கு பெரிய அடி வாங்கிட்டு இருக்கு. ஒரு கீ கன்சர்னுங்க. இப்போதைக்கு நம்ம மார்க்கெட் அடி வாங்குறது ஒரு கீ கன்சர்ன் இதுதான். இன்வெஸ்டர்ஸ்க்கு பயத்தை கொடுக்கறதுல கீ கன்சர்ன் இதுதான். அதாவது அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் மதிப்பு இருக்குல்ல, அது ஒரு பத்து பைசா வரைக்கும் டவுன் ஆச்சு. டவுன் ஆகி அப்பயும் எவ்வளோ இருக்கு பாருங்க, தொண்ணூறு ரூபாய் பதினஞ்சு காசு. ஒரு அமெரிக்க டாலருக்கு நிகராக நாம தொண்ணூறு ரூபாய் பதினஞ்சு காசை வச்சாதான் ஆச்சு. இப்போ அது அப்டேட் ஆயிருக்கும், கண்டிப்பாக எனக்கு குறையறதுலாம் வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த டாலர் டிமாண்ட் இருக்குல்ல, அது கார்பரேட்ஸ் கிட்ட இருந்தும், அப்புறம் இந்த இம்போர்ட்டர்ஸ் இருக்காங்களே அவங்க கிட்ட இருந்தும், ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்களே இவங்க கிட்ட இருந்தும் அதிகரிச்சிட்டு இருக்கு. டிமாண்ட் ஒரு இடத்துல ஒரு பொருளுக்கோ சர்வீஸ்க்கோ அதிகரிக்குதுன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், அதோட மதிப்பு மேலே போகல, விலை மேலே போகல, கிட்டத்தட்ட அது போல தான் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. இந்த ருப்பீஸோட மூவ்மெண்ட் இருக்குல்ல, இது ஆர்பிஐ தான் ஃபுல்லாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு இருக்கு. ஆர்பிஐ எடுக்கிற ஒவ்வொரு ஆக்ஷன்ஸை பேஸ் பண்ணி தான் ருப்பியோட மூவ்மெண்ட் எப்பவுமே அடங்கும். டேரிஃப் இஷ்யூ இருக்குல்ல, அது சார்ட் அவுட் ஆகிற வரைக்கும் ஆர்பிஐ என்ன மூவ்மெண்ட்டை முன்னெடுத்தாலும் அது பிரயோஜனம் கிடையாதுங்க. இதில் மூணாவது ஃபேக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த யூஎஸ் ஃபெட் பாலிசி இருக்குல்ல, அது சார்ந்த எச்சரிக்கை இப்போ அதிகரிச்சிருக்கு. ரொம்ப தூரம்லாம் நினைக்காதீங்க, இந்த U S Fed policy Wednesday outcome announcement சார்ந்த விஷயங்கள் நடக்க போகுது. ஸோ வேர்ல்டு மார்க்கெட்ஸ் முழுக்க இதை தான் காஷியஸாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஃபெட் பாலிசி என்ன அளவாக இருக்க போது, என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் பேங்க் கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பேசிக் பாயிண்ட்ஸ் வரைக்கும் கட் பண்ண வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்பட்டுட்டு இருக்கு. ஆனாலும் இவை இந்தியாவோட மார்க்கெட் சென்டிமெண்ட்ஸ் இருக்குல்ல, அதை பயங்கரமாக அசைச்சு பார்க்க தான் வாய்ப்புகள் இருக்கு. நடக்கிறது எல்லாமே நம்ம மார்க்கெட்டுக்கு எதிராக மட்டும் தான் நடந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு காரணம் யாரு? தலைவன் ட்ரம்ப். போடு டாரிஃப், அந்த டாரிஃபை போடு, டீலை இப்போதைக்கு ஃபைனல் பண்ணாத, நெகோஷியேட் பண்ணு, நமக்கு ஆகிற விஷயம் ஓகே ஆகிற வரைக்கும் நெகோஷியேட் பண்ணிட்டே இருன்னு அவர் கொடுக்குற ப்ரெஷர் இருக்குல்ல, அதில் எது வரைக்கும் வந்துட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா, நாம யூஎஸ் ஃபெட் பாலிசியை பார்த்து இந்த அளவுக்கு காஷியஸாக இருக்க வேண்டியதாக இருக்குங்க. இதில் அல்டிமேட்டாக நாலாவது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா அண்ட் ஜப்பானோட பாண்ட் ஈல்ட்ஸ் இருக்குல்ல, இதன் மூலமாக தான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணப்பட்டுட்டு இருக்கு. இந்த அமெரிக்காவோட பத்து வருஷ ட்ரெஷரி ஈல்டு இருக்கு பார்த்தீங்களா, அது நேற்றுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா டூ வீக் ஹைங்க, ரெண்டு வாரத்தில் இல்லாத உயரத்துக்கு போயிருக்கு, ஃபோர் பாயிண்ட் ஒன் எயிட் பர்சன்டேஜ். இன்னொரு பக்கம் ஜப்பான் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னைக்கு என்ன தெரியுமா இருக்கு, ஜப்பான் கவர்மெண்ட்டோட பாண்ட்ஸ்லாம் கிட்டத்தட்ட பதினேழு வருஷங்கள் இல்லாத அளவுக்கு ஹைக்கு மேலே போயிருக்கு. இது அவங்களுக்கு நல்லது ப்ரோ, அது இது நீங்கள் சொல்லலாம். ஆனால் நமக்கே ஏன்னா ஜப்பானோட என்ன இருக்குது பார்த்தீங்களா, அது ஸ்ட்ரென்த்தன் ஆக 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 டாலர் சார்ந்து நம்மளோட சார்பு இருக்குல்ல, அது கொஞ்சம் அப்படியே அஃபெக்ட் ஆக ஆரம்பிச்சிருங்க. வித்தியாசம் புரியுதா? ஸோ இது எமர்ஜிங் மார்க்கெட்ஸ் இருக்குல்ல உலகம் முழுக்க, அதுக்கெல்லாம் ஒரு த்ரெட்டாக மாறிடும். அதில் முக்கியமான நாடு நம்ம இந்தியா. நான்கு ஃபேக்டர்ஸ் இப்போ ஒன்று புரிஞ்சிருக்கும் நம்ம மார்க்கெட் ஏன் இந்த அளவுக்கு அடி வாங்குதுன்னு சொல்லிட்டு. ரைட்டு, அடுத்த ஒரு கீ அப்டேட்டை கொடுத்துட்றேன். இந்த இயற்கை சூழல் இருக்குல்ல, வெதர் இருக்குல்ல, இது சார்ந்த ஒரு இன்டென்ஸான விஷயம் நடக்குதுனாக்கா அது பொருளாதாரத்தை பாதிக்கும்னு சொன்னா நம்ப முடியுமா உங்களால? உண்மை மக்களே, பாதிக்கும். இதுல இந்த கிளைமேட் கிரைசிஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம இந்தியாவோட எக்கானமி அண்ட் அக்ரிகல்ச்சர் செக்டார் இதை பெருசா பாதிக்கிற ஆபத்து ஃபியூச்சர்ல ஏற்படும்ன்ற ஒரு பெரிய வார்னிங்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்தியா இப்பவே ரெடி ஆகணும். ரெடி ஆகலை ரொம்ப ரொம்ப கஷ்டம் மக்களே. ஒரு நாடு குரோத்தை நோக்கி போயிட்டே இருக்க நல்ல வேகமா, மற்றதெல்லாம் நம்ம கண்ட்ரோலில் இருக்கும், ஆனால் இயற்கை நம்ம கண்ட்ரோலில் கிடையாது. ஒரு நேரத்தில் பெய்ய வேண்டிய மழை ஒரேடியாக பெய்யறது, மழை பெய்ய வேண்டிய நேரத்தில் பெய்யாமே விட்டுடுறது, இதனால் நிறைய செக்டார்ஸ் அடி வாங்கும். ஸோ இயற்கையை பேஸ் பண்ணி நம்ம எக்கானமியை பூஸ்ட் பண்ணி கொண்டு போகிறது இருக்குல்ல, அதுதான் பெரிய டாஸ்க்கு. ஸோ சார்ந்த வார்னிங் இப்போ முன்வைக்கப்பட்டிருக்கு. இதை நாம் இப்போ கருத்தில் கொண்டு இதை சார்ந்து சீரியஸாக செயல்பட்டே ஆகணும். ஏற்கனவே சில நாடுகள் அஃபெக்ட் ஆக ஆரம்பிச்சிடுச்சு, வேர்ஸ்டான வெதர்னால அந்தளவுக்கு அஃபெக்ட் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. இந்தியா அந்த லிஸ்ட்டில் வந்துடக்கூடாது. அதுக்கு என்ன நம்ம செய்ய போகிறோன்றதான் அடுத்த பெரிய சவாலாக இருந்துகிட்டு இருக்குங்க. இதில் இன்னொரு கான்ட்ராஸ்டான ஒரு விஷயம் நான் அதையும் இங்கே ஷேர் பண்ணிடுறேன். கடந்த நவம்பர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி இந்த ஃபினான்ஷியல் இயரோட செகண்ட் குவார்ட்டர் ஃபிகர்ஸ் வெளியிடப்பட்டுச்சு, கவனிச்சிங்களா? நம்மளும் அதை பற்றி ஃபுல்லாக பேசியிருந்தோம். அதாவது நம்ம நாட்டோட ஜிடிபி இருக்குல்ல, அது சார்ந்த ஃபிகர்ஸ் தான். அதில் என்ன தெரியுமா நம்பர்ஸ் இருந்துச்சு? Eight point two percentage. இது ஆக்சுவலாக மிராக்கல் தான் எல்லாருமே பார்த்தோம். ஏன்னா மற்ற நாடுகளும் மற்ற நிதி சார்ந்த அமைப்புகளும் கணிச்ச ஒரு விஷயம் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் பீட் பண்ணி எயிட் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் வந்து நின்றுச்சு. இது நம்மளுக்கு சந்தோஷமாக தான் இருந்துச்சு, ஏ இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்குமே அப்படின்ட்டு. ஆனால் இண்டஸ்ட்ரியல் க்ரோத் எஸ்டிமேட்ஸ் இருக்குல்ல, அது அக்டோபர் மாதத்துக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் புள்ளி மூணு சதவீதமாக மட்டும்தான் இருக்கு. கான்ட்ராஸ்ட் புரியுதா உங்களுக்கு? ஸோ இதுதான் இந்த டைம் பீரியட்ல லோவஸ்ட்டு, இந்த பூஜ்ஜியம் புள்ளி மூணு சதவீதம் அப்படின்றது. இதனால தான் இந்த பொருளாதார வல்லுநர்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு ஒரு பெரிய டவுட்டே இப்போ முளைச்சிருக்கு. உண்மையிலேயே இந்தியாவோட க்ரோத் இருக்குல்ல, அது எயிட் பாயிண்ட் டூ பர்சன்டேஜா இல்லைன்னா டூ பாயிண்ட் ஃபைவ்லேருந்து அதிகபட்சம் த்ரீ பர்சன்டேஜுக்குள்ளே தான் இருக்குமா? அந்த நம்பர்ஸ்ல முதல்ல கரெக்டா அப்படின்னு ஜிடிபி நம்பர் சார்ந்து இப்போ யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த விஷயம் இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்குங்க, அதுவும் உங்கள் காதுகளில் போட்டுறேன். மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் மனசுல ஒரே வினதாக இருக்கும். முடிஞ்சதுக்கான பதில்களை கீழே காமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. இந்திய பொருளாதார வளர்ச்சி இருக்குல்ல, இது மிதமிஞ்சி இருக்குன்னு நீங்க நம்புறீங்களா? அப்படி இல்லைன்னா நம்பர்ஸ்ல மட்டும்தான் அந்த மிதமிஞ்ச வளர்ச்சி காண்பிக்கப்படுதா? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayamStudios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayamStudios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.